ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்து பட்டூரா பூரி வித் மஷ்ரூம் கிரேவி பண்ண போகிறேன். கேஷ்யூ நட் போட்டு மைதா மாவு எடுத்துக்கோங்க, பேக்கிங் பவுட்ரு கொஞ்சம், உப்பு தேவையான அளவு, சர்க்கரை ஒரு ஸ்பூனு, ரவை ஒரு ஸ்பூனு, நம்ம தயிர் இது போட்டு நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாம். ரொம்ப சூப்பராக இருக்குங்க. நல்லா சாஃப்டாக நல்லா டேஸ்ட்டாக ரொம்ப நல்லாயிருக்கும் பட்டூரா பூரி. அதில் நான் ஆல்ரெடி வந்து நம்ம சேனலில் போட்டிருக்கேன். அது வந்து சென்னா மசாலா கூட வந்து போட்டு செஞ்சிருந்தேன். இப்போ நல்லா பிசைஞ்சு நீங்கள் தட்டு போட்டு மூடி வச்சுடுங்க. நான் அளவு எடுத்த கப்பு அந்த கப்புலேயே வந்து போட்டு மூடி வச்சுட்டு சின்ன வெங்காயம் தக்காளி ஆல்ரெடி நான் போட்டு வதக்கிட்டு இருந்தேன். நம்ம மஷ்ரூம் கட் பண்ணிக்கலாம். ஒரு ஸ்பூனு இஞ்சி பூண்டு விழுது, கொஞ்சம் முந்திரி பருப்பு போட்டு வதங்கட்டும். கஸ்தூரி மேத்தி ஒரு ஸ்பூன் போட்டுக்குங்க. நல்லா வதங்கட்டும். இது நல்லா வதங்குற நேரத்தில் நம்ம மஷ்ரூம் வந்து கட் பண்ணிக்கலாம். நல்லா வதங்கிடுச்சு. அந்த வதங்கினதை வந்து நம்ம வந்து மிக்சியில் போட்டு கொஞ்சம் தண்ணி ஊற்றி ஆற விடலாம். அதுக்குள்ளே வந்து மஷ்ரூம் வந்து இந்த கடாயிலேயே நம்ம எண்ணெய் கொஞ்சம் ஊற்றி நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். அதாவது ஒன்றோடு ஒன்று நம்ம வந்து இதை செஞ்சுட்டே இருக்கணும். இது ரெடி ஆகிட்டோம் அப்புறம் இது பண்ணலாம் அப்படின்லாம் அந்த மாதிரிலாம் இருக்கக்கூடாது. நம்ம இதை வந்து நல்லா தண்ணி விடுற அளவுக்கு நல்லா வதங்கிட்டு உப்பு, மஞ்சள் தூள், கொஞ்சம் பெப்பர் போடுறேன், சோம்புத்தூள், வெறும் மிளகாத்தூள், குழம்பு மிளகாத்தூள், கரம் மசாலா, இது எல்லாமே போட்டு நல்லா வதக்கிக்குங்க. உங்களுக்கு எவ்வளோ காரம் வேணுமோ அந்த அளவுக்கு காரம் போட்டு நீங்கள் வதக்கிக்குங்க. நான் கொஞ்சமாக பண்ணுறேன்றதுனால எனக்கு இது போதும். நம்ம வெங்காய தக்காளி வதக்கி வச்சுருந்தோம் இல்லையா, அதில் கொஞ்சம் தண்ணி ஊற்றி ஆற வச்சுருந்தேன். அந்த தண்ணியை வந்து இதில் ஊற்றிக்கிறேன். 2 ஸ்பூன் வந்து தயிர் கொஞ்சம் போட்டுக்குங்க. நல்லா அப்படியே வதங்கட்டும். அதுக்குள்ளே நான் வந்து அரைச்சி எடுத்துக்கினேன் கிரேவியை. அதாவது வெங்காய தக்காளி, இஞ்சி பூண்டு விழுது, முந்திரி பருப்பு, அதுக்கப்புறம் வந்து கஸ்தூரி மேத்தி நல்லா வதக்கி ஆற வச்சு அரைச்சி எடுத்துட்டோம். உப்பு இருக்கான்னு பார்க்குறேன். கொஞ்சம் உப்பு கம்மியாக இருக்கிற மாதிரி இருக்குது. அதனால ஒரு அரை ஸ்பூன் உப்பு போட்டு நல்லா கலக்கி தட்டு போட்டு மூடி வச்சுக்குங்க. அப்படியே சிம்லியே வந்து கொதிச்சுட்டு இருக்கட்டும். நம்ம பிசைஞ்சு வச்சுருந்த மாவு எடுத்து நல்லா உருண்டை பண்ணி நம்ம வந்து பூரிக்கு நல்லா தட்டி எடுத்துக்கலாம். நல்லா அடித்து பிசைஞ்சு வச்சுக்கோங்க. ரொம்ப நல்லா இருக்குங்க, சாஃப்டாக இருக்கும். பிசைஞ்சு வைக்கிற நேரத்தில் நம்ம கடாயில் எண்ணெய் ஊற்றி எண்ணெய் காஞ்சிட்டு இருக்கட்டும்.
இந்த மாதிரி உங்களுக்கு எவ்வளோ சைஸ் தேவையோ அந்த மாதிரி பூரி நீங்கள் தட்டி எடுத்துக்கோங்க. அதுக்குள்ளே கிரேவியும் ரெடி ஆயிடுச்சு. கொஞ்சம் பட்டர் போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு திருப்பி திறந்து கலரி விட்டுட்டு ஒரு ஸ்பூன் பட்டர் போட்டு கலரி விட்டுட்டு அதுக்கு மேலேயே கஸ்தூரி மேத்தி இன்னும் கொஞ்சம் போட்டு கலரி விட்டேங்க. சூப்பராக இருக்குங்க, செம்ம டேஸ்ட்டாக இருந்தது. உங்களுக்கு எவ்வளோ தண்ணி தேவை, இல்லை இந்த அளவுக்கு திக்காக இருக்கணும் அப்படின்னாலும் நீங்கள் இப்படி விட்டுடுங்க. இல்லை இன்னும் கொஞ்சம் எங்களுக்கு கிரேவி வேணும் அப்படின்னாலும் ஒரு அரை கிளாஸ் தண்ணி ஊற்றி இது பண்ணிக்கோங்க, கலரி வச்சுக்கோங்க. இப்போ வந்து நான் பூரி தட்டியிருக்கேன். எங்கள் பையனுக்கு ஒரு 4 சப்பாத்தி பண்ணியிருக்கேன். அவர் வந்து பூரி சாப்பிட மாட்டார், எண்ணெய் ஐட்டம், ஒரு ஜிம் பாய் அவர். அதனால் சரின்னு சொல்லிட்டு இப்போ பூரி நம்ம போட்டோம். நல்லா புசு புசுன்னு எழும்பி வருது பாருங்க. அந்த மாவுக்கு ஒரு 10 பூரி வந்ததுங்க. ஒரு கப்பு மாவு தான் எடுத்தேன், 10 பூரி வந்தது. சூப்பராக நல்லா நல்லா கோல்டன் ப்ரௌன் வந்து பொங்கி வந்திருக்கு பாருங்க. உங்களுக்கு அந்த மாதிரி வேணாம் அப்படின்னா வெள்ளையாகவே கூட நீங்கள் சுட்டு எடுத்துக்கோங்க. சூப்பரான பட்டூரா பூரி with mushroom cashew nut gravy சூப்பராக இருந்ததுங்க, செம்ம டேஸ்ட்டாக இருந்தது. நீங்களும் ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். நல்லா சுட சுட பூரியும் சுட சுட மஷ்ரூம் கிரேவியும் சாப்பிட சொல்ல ரொம்ப நல்லா இருந்தது. அவ்வளோதாங்க. இந்த கிரேவி கொஞ்சம் எடுத்து நம்ம வந்து கிண்ணத்தில் வச்சு சாப்பிட வேண்டியது தான். வாங்க எல்லாரும் சேர்ந்து சாப்பிட்லாம். கூட வந்து நம்ம வந்து வெங்காயமும் வச்சுன்னு சாப்பிட்டோம்னா இருந்ததுங்க. ட்ரை பண்ணி பாருங்க.
மறக்காம ஒரு லைக் மட்டும் போடுங்க, மறந்துடுறீங்க.